Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம மைத்ரே நேரம். ஏற்கனவே வைகாசி மாதத்தில் ஒரு மைத்ரே நேரம் இருபத்தி மூணு அஞ்சு பார்த்தோம். இந்த மைத்ரே நேரம் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையில் வருகிறது. இந்த மைத்ரே நேரம் மைத்ரே நேரம் அப்படின்னா நண்பனை போல் உதவக்கூடிய நேரம். எதுக்கு நண்பன் வந்து உதவுவான்? நமக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து நிற்கிறது நண்பன் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய நேரம் மைத்ரேன் என்றால் நண்பன்னு அர்த்தம். அப்போ நம்ம கடன் வாங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு யாரெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நண்பனை போல் உதவக்கூடிய நேரம் இந்த நேரம். நாள் செய்யாததை இங்கு கோள் செய்யும், கோள் செய்யாததை கிழமை செய்யும், கிழமை செய்யாததை நேரம் செய்யும், நேரம் செய்யாததை அந்த நொடி செய்யும். ஸோ அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அப்படி இருக்கிற இந்த நேரம் என்பது நீங்கள் கடனில் ஒரு சிறு தொகையை கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா கடன்லாம் உங்களுக்கு அடைப்பட்டு விடும். கொஞ்சம் கொடுத்து தான் பாருங்களேன், நடக்குதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதுக்காக நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இது நடந்திருக்குது. உங்களுக்கும் நடக்காமல் போகுமா என்ன? எல்லாருக்கும் இங்கே நேரம் காலம் ஒரே நேரத்தில் தானே இருக்குது. சரி, இந்த மைத்திரை நேரம் எப்படின்னா மேஷ ராசி இல்லை விருச்சிக மே மேஷம் இல்லை விருச்சிகத்தில் லக்கணம் விழுந்திருக்கணும். இல்லை சந்திரனானவர் அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ இல்லை அனுஷ நட்சத்திரத்திலேயோ இருக்கும் பொழுது தான் இந்த மைத்திரை நேரம் வரும். அப்படி வரக்கூடிய இந்த இதில் ரொம்ப விசேஷமாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியது இது. ஏன்னா கடன் வாங்கிட்டோம்னா செவ்வாய்க்கிழமையில் கடனை அடைக்கணும், செவ்வாய் ஓரையில் கடனை அடைக்கணும். இது தனி வீடியோ நான் கொடுத்துருக்குறேன். அப்போ இந்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து கடனில் ஒரு சிறு தொகையை கொடுத்து செவ்வாய் ஓரையில் கொடுத்தோம்னா கடன் அடையும். ஆனால் இங்கே என்ன அப்படின்னா மேஷ லக்னமாக விழுந்து அதில் அஸ்வினி ஒன்றுலேருந்து அஸ்வினி நாலு வரைக்கும் லக்னப்புள்ளி இருக்கும் பொழுது, லக்னம் இருக்கும் பொழுது சந்திரன் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் இருந்து அந்த மேஷ வீட்டுக்கு அதிபதியான செவ்வாயும் இந்த சந்திரனோட இந்த லக்னத்தோட இணைஞ்சு நிற்கிறாங்க. இது ஒரு விசேஷம். அடுத்தது இந்த சந்திரன் செவ்வாய் இணைஞ்சி சந்திரமங்கல யோகத்தில் இருக்கிறது ரெண்டாவது விசேஷம். மூணாவது சனி கர்மத்தை கொடுக்கக்கூடியவன், கர்மாவை நமக்கு நிறைவேற்றி கொடுக்கவனுடைய மூன்றாம் பார்வையில் சந்திரன் செவ்வாய் லக்னம் நிற்கிது. இது ஒரு விசேஷம். அப்போ கர்மாவை நம்ம செயல்படுத்துகிறோம், கடனை நம்ம அடைக்கணும். அதற்கு முயற்சியை செஞ்சோம்னா கர்மா வழி விடும். முயற்சி மட்டும்தான் நம்ம செய்யணும், சரிங்களா? அடுத்தது தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், குரு, சுக்கிரன் இந்த நாலு கிரகம். பெரும் பணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு, சிறு பணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், உங்களுக்கு வருமானம் வியாபாரம் இவற்றையெல்லாம் வழி நடத்தக்கூடிய சூரியன் வருமானத்துக்கு காரகன், வியாபாரத்துக்கு உரியவன், புத்திக்கு காரக புதன். இது எல்லாமே தனம். தனம்னா செல்வம் சேரக்கூடிய இடத்துல.
வாக்கு, நம்மளுடைய வார்த்தைகள், அடுத்தது குடும்பம் இந்த இடத்துல இருக்குது. அப்போ இந்த குடும்பத்திற்காக இல்லை யாருக்காவது நான் பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு நம்ம சொல்லக்கூடிய வாக்குக்காக தனம் வந்து அந்த தனத்திலேருந்து ஒரு சிறு தொகையை நம்ம கொடுக்கக்கூடிய இடத்துல அவர்கள் இருக்கிறது இன்னும் ஒரு விசேஷம். ஏன்னா அவர்கள் எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க, மறைமுகமான இடத்த. மறைமுகமாக வாங்கினது தெரியாமல் இந்த கடனை அடைக்கணும். அதுக்காக அடுத்தது குரு கேது இணைவு. சூரியன், குரு, கே சுக்கிரன், புதன் இந்த நாலு கிரகமும் கேதுவோட இணைஞ்சி திரிகோண சந்திப்பில் இருக்கிறாங்க. அது ஒரு விசேஷம். ஏன்னா குரு கேது இணைஞ்சா கோடீஸ்வர யோகம், பணத்தை கொடுக்கும், அதே பணத்தை வாங்கிக்கும். அப்போ எப்படி வாங்கும்? இந்த மாதிரி கடனை அடைச்சிட்டோம்னா நம்மக்கிட்ட வந்த பணம் போயிடும், ஒரு பக்கம் போகும். ஆனால் கடனை அடைக்க தானே அது சுப செலவாக மாறி இருக்குது. அது ஒரு விசேஷம். இவ்வளோ விசேஷமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று யாருக்கெல்லாம் நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களோ இல்லை யாருக்கெல்லாம் கடன் கொடுத்துருக்குறீங்களோ அவர்கள் எல்லோரும் போய் கடனை கே கொடுத்தவங்க கேட்டு வாங்கிட்டு வாங்க, ஒரு நூறுரூபாயாதும். கடனை வாங்கினவங்க அட்லீஸ்ட் ஒரு நூறுரூபா ஐநூறுரூபா கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு வழியை பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடையும், பணம் வந்து சேரும். அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் கடனை அடைக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சமும் இந்த கிரகமும் உங்களுக்கு வழிவிடும். அப்படி ஒரு நேரம், சரிங்களா? சரி, இது எப்போ வருது அப்படின்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை விடியற் காலையில் ரெண்டு ஐம்பதிலிருந்து மூணு இருபது வரைக்கும் இது இந்த நேரம் இருக்குது. நல்லா பார்த்துக்குங்க. ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு இருபது வரைக்கும் ஒரு முப்பது நிமிட நேரம் இந்த மைத்திரை நேரம் இருக்குது. அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. செஞ்சு பாருங்கள். சரி, விடிய காலையாக இருக்க எப்படி நான் கடனை அடைக்கிறது? பேங்குக்கு லோன் வாங்கியிருந்தாலோ, ஜுவல்ஸ் லோன் வாங்கியிருந்தாலோ, இல்லை வண்டி வாகனத்துக்கு லோன் போட்டாலோ, வீட்டு பேரில் லோன் போட்டாலோ செக்கை எழுதலாம், இன்டர்நெட் பேங்கில் கட்டலாம். இல்லை ஒரு ப நீங்கள் செக்கை அதுக்குன்னு எழுதி இந்த கடனுக்காக நான் அடைக்கிறேன்னு ஒரு வெள்ளை பேப்பரில் நீங்கள் எழுதி அதை வந்து பூஜை ரூமில் வச்சுருங்க. யாருக்கிட்டையா கைமாத்து கடன் வாங்கியிருந்தீங்கன்னா, கந்து வெட்டிக்கு கடன் வாங்கியிருந்தால், நகைக்கு மார்வாடி கடையில் நகை இருந்து கடன் வாங்கியிருந்தாலும் அவர்கள் அந்த நகைக்குன்னு பேரை போட்டு அந்த ந அந்த யாருக்கு கொடுக்குறோமோ அவங்க பேரை எழுதி அந்த வெள்ளை பேப்பரில் ஒரு பணத்தை வச்சு ரப்பர் பேண்டில் கட்டி பூஜை ரூமில் வச்சுருங்க. இப்படி வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக காலையில் கிளம்பி போய் மொதல் வேலையாக திங்கக்கிழமை க நீங்கள் கடனில் ஒரு சிறு தொகை யாருக்கு எழுதியிருக்கிறீங்களோ அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருங்க. சரி அம்மா, இது கடன் வாங்கினவங்க அடைச்சிடலாம். நான் கடன் கொடுத்துருக்கேன், எப்படிம்மா வாங்கிறது? நீ க விடிய காலம் நீ நல்ல நடு ராத்திரியில் நீ மூணு மணிக்கு ரெண்டு ஐம்பதுக்குன்னு சொல்கிறியே அப்படின்னா வாட்ஸ்அப் இருக்குது, சரியா? இன்ஸ்டாகிராம் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, சாரி உங்களுக்கு டெலகிராம் இருக்குது, சரியா? மெசேஜ் இருக்குது, மெசஞ்சர் இருக்குது, எஸ்எம்எஸ் இருக்குது. அந்த நேரத்தில் எப்பா நீ கடனை நீ வாங்கியிருக்க, எனக்கு கொஞ்சம் அந்த கடனில் ஒரு சிறு தொகையை கொடுத்துரு அப்படின்னு நீங்கள் எப்போ அனுப்பணும்? அன்றைக்கி இரவே நீங்கள் அனுப்பிடணும். இரவே அனுப்பிட்டு மறுபடியும் இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, விடிய காலை ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு இருபதுக்குள்ளே அப்போ ஒரு திருப்பம் டை டைப் பண்ணி அவங்களுக்கு அனுப்புங்க. அப்போ அதை அவரை பார்க்காட்டினாலும் அந்த நேரத்தில் அவருடைய செல்ஃபோனு கண்டிப்பாக தலைமாட்டில் தான் வச்சுருக்காங்க இன்றைக்கி எல்லோரும். அங்கே போய் இந்த பிரபஞ்சம் அட்லீஸ்ட் இந்த கடனில் ஒரு சிறு தொகையை கொடுக்கணும்னு அவரை ஒரு உந்துதல் படுத்தும், ஒரு உற்சாகத்தை கொடுத்து ஒரு அதை அட அப்படிங்கிற ஒரு எண்ண அலைகளை எண்ண ஓட்டத்தை செய்யும். சரிங்களா? இதை செஞ்சு பாருங்கள். கடனில் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைஞ்சி இந்த இல்வாழ்க்கையில் கடன் இல்லாமல் வாழ முடியாது. இன்றைக்கி அவ்வளோ பேரும் க்ரெ நம்ம என்ன தான் கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு எல்லாம் வந்துட்டாலும் கடனை கொடுக்கறதுக்கு அத்தனை பேங்கும் ரெடியாக இருக்குது, நம்மளும் வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஆனால் எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் திக்குமுக்கு ஆடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நண்பனை போல் உதவக்கூடிய இந்த மைத்திரை நேரம் என்பது மகத்துவமான நேரமாக இருக்கும் என்பது உறுதி. செஞ்சு பாருங்கள். முப்பத் முப்பதே முப்பது நிமிடம்தான் உங்கள் கையில் இருக்குது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிட்டும். ஏன்னா நிறைய அன்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறாங்க, மைத்திரை நேரத்தை சொல்லுங்கள் மேடம், முன்னாடியே சொல்லிவிடுங்க அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் டைப் பண்ணி அனுப்பிட்டு இருக்கிறேன். இந்த நேரமானது வீடியோவில் வரும், பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். எல்லோரும் கடனின்றி பெருவாழ்வு வாழ்வதற்கு ஸ்ரீ கால பைரவர் அனுகிரகம் கண்டிப்பாக உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் என்று ஸ்ரீ கால பைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.